அதிகார மமதை கொண்டவர்களுக்காக தமிழ் மக்களின் வாக்குகள் சிதறக்கூடாது என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அனுரவுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் சதி நலிந்த ஜயதிஸ்ஸ குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழரசுக் கட்சியின் தீர்மானம் மக்களை பாதிக்காது என்கின்றார் டக்ளஸ் தேவானந்தா. சஜித்தின் பிரச்சார கூட்டத்தில் சர்வதேச கண்காணிப்பு குழு. தமிழரசுக் கட்சியின் அறிவிப்பானது பொது வேட்பாளர் விடயத்தை பாதிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மங்கோலியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார் ரஷ்ய ஜனாதிபதி. உட்கட்சி அதிகார மமதியில் இருப்பவர்களின் நலன்களுக்காக தமிழ் மக்களின் வாக்குகள் சிதறக்கூடாது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாதுரை ஸ்ரீரங்கேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில்,
ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு எரிவாயு சிலிண்டர் சின்னத்திலே வாக்களிக்குமாறு கேட்டிருக்கின்றோம். அந்த வகையில் தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் மிகவும் நுட்பமாக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் ஒரு தமிழ் மக்களுடைய அரசியல் வழிகாட்டலை ஏற்கக்கூடிய நிலையில் தமிழரசு கட்சி இல்லை. அவர்களுடைய உட்கட்சி பூசல்கள், உட்கட்சி முரண்பாடுகளால் நீயா பெருசு நானா பெருசு நானா கட்சிக்கு தலைவர் என்கின்ற தங்களுடைய உட்கட்சி மோதல்களால் இன்று தமிழ் மக்களை யார் யாருக்கெல்லாம் வாக்களிக்க சொல்கின்ற செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே எந்த விதமான அரசியல் இலக்கற்ற ஒரு அரசியல் தமிழ் மக்கள் நலன் சார்ந்த அரசியல் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அற்றவர்களுக்கு வாக்களிக்குமாறு அவர்கள் கோரியிருக்கின்றதாக செய்திகள் இருக்கின்றது. ஆகவேதான்.
தமது கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் குறிப்பிடத்தக்க சதி நடந்து வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய உறுப்பினரான நலிந்த ஜயதிஸ்ஸ குற்றம் சுமத்தியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM மரிக்காருக்கும் இடையில் அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பு குறித்து சமூக ஊடக பதிவுகளை அவர் இதற்காக சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளை பரப்புவதற்கான ஒருங்கிணைந்த முயற்சியின் அடிப்படையிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கட்சி நிதிக்காக வாகன அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்தனர் என்ற குற்றச்சாட்டை ஜயதிஸ்ஸ மறுத்துள்ளார். அத்துடன் கட்சியை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் போட்டி கட்சிகளின் பரந்த அரசியல் மூலோபாயத்தின் ஒரு பகுதியே இது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். 2005ஆம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தியிலிருந்து 83 மாகாண சபை உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்ட போது 83 அனுமதிகளை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைத்தது. எனினும் 2 அனுமதிகளை மாத்திரம் பெற்று எஞ்சிய 81 அனுமதி பத்திரங்களும் அரசாங்கத்திடம் மீள ஒப்படைக்கப்பட்டன. எனவே இந்த குற்றச்சாட்டு ஆதாரமற்றது மற்றும் உண்மைக்கு புறம்பானது.
மாறாக வாகன அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டை ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதே சுமத்த முடியும் என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவிக்க முன்னரே மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டுமென தீர்மானித்து விட்டதாக கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்த கருத்து தொடர்பில் அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் தொடர்பில் அலட்டிக்கொள்ள தேவையில்லை, அது அவர்களின் கட்சி சார்ந்த விடயம். நான் தேர்தல் திகதி ஆரம்பிக்க முன்னரே ரணில் விக்ரமசிங்க தான் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய தலைவர் என்ற அடிப்படையில் அவருக்கு எனது ஆதரவை வழங்கினேன். மக்கள் வரிசை யுகத்தில் பட்ட துன்பத்தை இன்னும் மறக்கவில்லை. அதனை நீக்கிய தலைவர் ரணில் விக்ரமசிங்க, அதனையும் மக்கள் மறக்கவில்லை. தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்கப் போவதாக அறிவிக்க முன்னரே மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்துவிட்டார்கள். ஏனெனில் கடந்த கால அனுபவம் இதற்கு நல்ல உதாரணமாகும். ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க விடாமல் தடுத்ததன் காரணமாக ஏற்பட்ட அழிவுகளை மக்கள் நன்கு உணர்ந்து இருப்பார்கள். என்னை பொறுத்தவரையில் தெற்கு மக்களாக இருந்தாலும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களாக இருந்தாலும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே ஆதரவு வழங்குவார்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு பங்களிப்பு வழங்குகின்ற நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு வழங்கும் அதிகப்படியான வாக்குகள் மக்களின் ஆதரவு எனக்கு பலமடையும் சந்தர்ப்பங்களில் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் விரைவாகவும் சாணக்கியமாகவும் செய்து முடிப்பேன். நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் நிலையில் நாட்டை மீண்டும் பாதாள நிலைக்கு கொண்டு செல்ல நாட்டு மக்கள் தயாரில்லை. ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சியின் தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவையோ அல்லது தமிழ் மக்களையோ பாதிக்காது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது ஐக்கிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். வைரவ புளியங்குளத்தில் இன்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தின் போதான தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் மற்றும் கலந்து கொண்ட மக்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களுடனும் கலந்துரையாடி கூட்டம் தொடர்பில் தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் அவர்கள் புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டுள்ளதுடன் தேர்தல் அரசியல்வாதிகளாலும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவினாலும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் தொடர்பிலும் குறிப்புகள் எடுத்துக் கொண்டுள்ளனர். தமிழரசு கட்சியின் அறிவிப்பானது எமது பொது வேட்பாளர் விடயத்தை பாதிப்படைய செய்யும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாகரன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவரது காரியாலயத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுக்கு தமிழ் கட்சிகளுக்கு டிடிஎன்ஏக்கு ஒரு உத்தரவாதம் அளித்திருந்தார்கள். இலங்கை தமிழரசு கட்சியை இந்த வளையத்துக்குள், இந்த பொது வேட்பாளர் என்கிற விடயத்திலே நாங்கள் அழைத்து வருவோம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இறுதியிலே தமிழரசு கட்சிக்குள் இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் அந்த கட்சியின் தலைவர்கள் மூலமாக வெளிக்கொணரப்பட்டிருந்தது. இருந்தாலும் நேற்றைய தினம் நடைபெற்ற அவர்களது மத்திய குழு கூட்டத்திலே அதற்குள் வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அதைத் தொடர்ந்து இந்த கட்சியின் தலைவரோ ஏனையவர்களோ வேறுபட்ட கருத்தை கூறலாம். இருந்தாலும் அவர்களது மத்திய குழு கோரத்துடன் கூடியதில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு தமிழரசு கட்சி ஆதரவளிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது உண்மையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை கொஞ்சம் பாதிப்படைய வைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ரஷ்யா யுக்ரைன் இடையே இன்று 921வது நாளாக போர் நீடித்து வருகிறது. இதனிடையே இப்போர் தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்கு எதிராக நெதர்லாந்தில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் புட்டின் மீது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் உறுப்பினராக உள்ள நாடுகளுக்கு புட்டின் பயணம் மேற்கொண்டால் அந்த நாடு புட்டினை கைது செய்யும் வகையில் இந்த உத்தரவு அமைந்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் இன்று மங்கோலியா சென்றுள்ளார். மங்கோலிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் உறுப்பினராக உள்ள நிலையில் புட்டினின் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மேலும் மங்கோலியா சென்ற ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை அந்நாட்டு அதிபர் நேரில் சென்று வரவேற்றுள்ளார்.